தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் பேறு பெற்றவர்களாய் வாழ அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எளியவர்கள், தாழ்ந்தவர்கள், நீதியின் பால் நிற்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்ப அழைக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உம்முடைய அன்பின் கொடைகளால் நிரப்புவீராக. பாதுகாப்பின் பிரசன்னத்தினால் மூடுவீராக. தெய்வீகமான ஆற்றல், தெய்வீகமான அன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. எங்கள் உள்ளங்களும் இல்லங்களும் திடப்படுத்தப்படுவதாக, பலப்படுத்தப்படுவதாக, ஆசீர்வாதத்தில் வேரூன்றுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உருவாக்கப்படுவோமாக, உருமாற்றம் அடைவோமாக. உம்முடைய அன்பு பிள்ளைகளாகவே நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பேறு பெற்ற வாழ்வு எங்கள் வாழ்வு என்பதை நாங்கள் உணர, வாழ்வு நடத்த, செயல்படுத்த அப்பா எங்களை எல்லா விதத்திலும் நீரே உருவாக்கி மகிழ்வீராக. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு பயணிப்பதாக. பய உணர்வுகள், போராட்டங்கள் எங்கள் வாழ்விலிருந்து குடும்பத்திலிருந்து நீங்குவதாக. உம்முடைய அருள் துணையும் ஆசீர்வாதமும் எங்கள் கண்முன்பாக இருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.